சுவாமிலே வந்துட்டு சரஸ்வதி தேவிக்கு மட்டும் வெள்ளை ஆடை, ஜடாமகுடம், அந்த கழுத்துல ருத்ராட்சம்லாம் இருக்குது ஐயா, அது எதனால?
சரி, உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா இன்னைக்கு பணக்காசு உனக்கு பேரு.
ம்.
உன்னை விட்டு பணம் போயிடுச்சுன்னா நாளைக்கு பிச்சைக்காசு உனக்கு பேரு.
ம்.
இல்ல?
ஆமா
அதானே உலகம், அதானே உலகம், அப்படித்தானே இருக்குது.
ஆமா,
ஆனா சரஸ்வதி தேவி படிப்பு உன்னை விட்டு போகுமா?
போகாது.
நீ பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் உன் படிப்பு உன்னை விட்டு போகாது. அதனால சரஸ்வதி தேவி நெஞ்சி, சரஸ்வதி தேவி நெஞ்சி.
நெஞ்சா?
இது இருந்தாதான் நீ வார்த்தையை சொல்ல முடியும்.
ம்.
அதனால சரஸ்வதி எங்க இருக்கிறான்னா நாக்குல இருக்கிறா இல்லையா?
ஆமா.
லட்சுமி எங்க இருக்கிறா அப்படின்னா வயிற்றுல இருக்கிறா. வயிற்றுல ஆகாரம் போடனா இங்க சரஸ்வதி நிக்க மாட்டாங்க, அங்க காளியும் நிக்க மாட்டாங்க.
ம்.
அப்ப ஆகாரம் போய் இது செல்வம் கொழிக்கிற இடம் வயிறு இல்லையா?
ஆமா.
அதனால செல்வராணின்னு பேரு இல்ல?
ம்.
அப்படியே எப்படி நம்ம பாட்டு கத்தின்னு இருந்தா எப்படி அது?
அதுக்கு விளக்க தெரியாம தான் ஐயா உங்கள்கிட்ட கேக்குறோம்.
இடுப்புக்கு போனா சக்தி இருக்கிறா, பிந்துவா இருக்கிறா, நெருப்பா இருக்கிறா. அந்த பிந்து, அந்த நெருப்பு, அந்த சக்தி அங்க இல்லைன்னா இந்த ஒரு பொருளை கூட நீ எடுத்து அப்படி வைக்க முடியாது.
ம்.
அப்ப மனிதனுக்கு பலம் வேணும்.
ம்.
பலம் மட்டும் இருந்தா போதாது. பலம் எங்க இருந்து கிடைக்குது? செல்வராணி கிட்ட இருந்து கிடைக்குது, வயிற்றுல இருந்து கிடைக்குது, ஆகாரத்தால. சரி, பலமும் ஆகாரமும் கட்சிட்டா போதுமானா அறிவு வேணும், அதுக்கு நாக்கு வேணும்.
ம்.
அதுதான் சொன்னார், யாகவராயனும் நாகாக்க சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு.
காவாக்கள்.
அப்படியா? எப்படிமா
ஆமா, யாகாவராயினும் நாகாக்க காவாக்கள் சோகப்ப.
சொல்லு.